சுகன்யா, நீ இன்னுமா தூங்காம இருக்க? வழியில பாத்தியே ஒரு ஆளு, அந்த ஆள் பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? உனக்கு சம்மந்தமே இல்லாம இருக்கிற ஆளை பத்தி நீ எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கணும்? நானும் அதை பத்தி யோசிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியலையே. அந்த ஆள் பண்ண கொடுமைலாம் ஒண்ணு ஒண்ணா கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. உன்னை பார்த்து தான் நான் பயந்துருக்கேன். ஆனா நீயே ஒருத்தனை பார்த்து பயந்துருக்கேன்னா அப்ப அவன் எவ்வளவு பயங்கரமான ஆளா இருப்பான். இந்த பாருமா, மனசுக்குள்ள சாமி வேண்டிட்டு கண்ணை மூடிட்டு தூங்கு போ. ராஜி, நீ எனக்கு ஜாகிங் போனா கண்டிப்பா வலிக்கு விழுந்துருவ. நேத்து வேற மழை பெஞ்சது, கிரவுண்ட் எல்லாம் ஒரே வெட்டா இருக்கு. நம்ம வேணா ஸ்ட்ரெச்சிங் அந்த மாதிரி பண்ணலாமா? ஐயோ என்ன ராஜி, கீழே விழுந்துட்டியா? சரிங்க வா, கால் நல்லா உதறு, பார்த்து மெதுவா உட்காரு. என்னோட பிசினஸ் விஷயத்த நான் பாத்துக்கிறேன். அப்போ என்னோட பிராக்டிஸ் விஷயத்த நானே பாத்துக்கிறேன். நான் இருபது லட்ச ரூபான்னு பட்ஜெட் வச்சிருந்தேன்ல, இப்போ அதை பத்து லட்சம்னு குறைச்சிட்டேன். நீ எனக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சா நான் லோன் விஷயமா அலையும் போது, பிசினஸ் விஷயமா பேசும்போது எனக்கு நம்பிக்கையும் கான்ஃபிடன்ஸையும் கொடு. கண்டிப்பா டிராவல்ஸ் ஆரம்பிப்ப, பெரிய ஆளா வருவேன்னு திரும்பி திரும்பி நீ சொல்லிக்கிட்டே இரு. நீ அதை மட்டும் பண்ணு ராஜி, ஓகேயா? என்னங்க எழுதிட்டு இருக்கீங்க? ஏதோ புக்கில் எழுதிட்டு இருக்கீங்க. அது ஒன்றும் இல்லை மீனா, இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கு சம்பளம் வருதுல்ல, சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் சில பொருள்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த லிஸ்ட்டை தான் வந்து நோட்டில் எழுதிட்டு இருக்கேன். இதில் பார்த்தோன்னா புடவை உனக்கு அம்மாக்கு, வாட்ச் வந்து அப்பாக்கு, அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் எழுதிருக்கீங்க. ஆமா, நம்ம வீட்டில் தான் அயன் பாக்ஸ் இருக்கே. நான் எழுதிருக்கிறது ஸ்டீம் அயன் பாக்ஸ். அது என்னன்னா மீனா, இது வரைக்கும் நான் அப்பாக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ எதுவுமே வாங்கி தந்ததில்லை. முதல் மாசம் சம்பளத்துல அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.